Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா PGTRB exam 2025. So every day நிறைய டீச்சர்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த PGTRB exam postpone பண்ணுவாங்களா மாட்டாங்களா, டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா இது ரிலேட்டடாக இப்போ ரீசெண்டாக என்ன அப்படின்னா கேஸ் கூட ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த PGTRB exam வந்து டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கோர்ட்டில் வந்து ஸோ கேஸ் நடந்துச்சு. அதில் கோர்ட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ ஹைகோர்ட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, டிஆர்பி போர்டு இதை வந்து ஸோ பரிசீலித்து முடிவெடுக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த ஒரு நியூஸுமே டிஆர்பிலேருந்து நமக்கு வந்து ஸோ ரிலீஸ் பண்ணலை. இப்போ ரீசெண்டாக அப்படின்னா கண்டிப்பாக இந்த PGTRB exam வந்து ரீசெண்டாக வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஸோ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. தென் என்ன அப்படின்னா, இந்த PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நமக்கு டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னா எவ்ரி டே கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இப்போ ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதுலேருந்து உங்களுக்கு வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் டைமை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் சொல்கிறத வச்சு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். இப்போது PGTRB எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நமக்கு அக்டோபர் 12 கால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கால் டிக்கெட்டில் எதுவும் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குமே அவங்க வந்து ஒரு முகாம் மாதிரி போட்டு அதுக்குமே அவங்க வந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்து ஸோ 6ஆம் தேதி வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போது அக்டோபர் 12 அப்படிங்கிற வந்து எக்ஸாம் அப்படிங்கிற வந்து நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னும் நிறையா டீச்சர்ஸ் என்ன அப்படின்னா, சார் இப்போ தான் இன்னொரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, PGTRB exam வந்து போஸ்ட்பான் பண்ணணும், டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ரீசெண்டாக வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, அது உண்மையா அப்படின்னு கேட்குறீங்க. அது 100% வந்து ட்ரூ தான். கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா எதை மீன் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, PGTRB syllabus வந்து நியூ சிலபஸ், போதுமான டூரேஷன் இல்லை. அதுவுமே கெசட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் சப்ஜெக்ட்டுக்கு தான், மேஜருக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கெசட்டில் வந்து சிலபஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க. ஆனால் ரொம்ப லேட்டாக தான் ஜிஎஸ்க்கும் சைக்காலஜிக்குமே ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்போது நமக்கு படிக்கிறதுக்கு டூரேஷன் இல்லை. இது எல்லாமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணி டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு ஆல்ரெடி கோர்ட்டே சொல்லிருச்சு. என்ன சொல்லியிருந்தாங்க, டிஆர்பி போர்டு வந்து இதை வந்து பரிசீலித்து முடிவெடுக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இப்போ வரைக்கும் டிஆர்பி போர்டுலேருந்து நமக்கு வந்து ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ கேஸ் அப்படிங்கிறது ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எக்ஸாம் டேட்டை பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 12 வந்து நமக்கு எக்ஸாம் டேட், ஹால் டிக்கெட் எல்லா ப்ராசஸுமே நமக்கு கம்ப்ளீட் ஆயிருச்சு. இனியும் வந்து நீங்கள் வந்து ஸோ எதுக்காகவும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா போஸ்ட்போன் பண்ணுவாங்களா அப்படின்னு தயவு செய்து யாருமே நீங்கள் நினைக்க வேண்டாம். இருக்கிற 2 டேஸை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். அந்த 2 டேஸில் நீங்கள் எவ்வளவோ விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஸோ ரீகால் பண்ணலாம். அதனால் கரெக்டான வேலை இருக்கிற டைமை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இனியும் வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து தயவு செய்து இருக்காதீங்க. இனி இருக்கிறது மேபி உங்களுக்கு டுமாரோ இதுக்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், கோர்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை ஃபேஸ் பண்ணி வந்து டிஆர்பி போர்டு வந்து, ஆனால் இப்போ வரைக்கும் டிஆர்பி போர்டில் வந்து ஒரு அஃபிஷியல் நியூஸ் எதுவுமே வரல. டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம், எக்ஸாம் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு எந்த ஒரு அஃபிஷியல் நியூஸுமே வரல. தயவுசெய்து யாரோ சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, டேட்டு எக்ஸாம் வந்து போஸ்ட் பண்ண போகிறாங்க, டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறத யாருமே நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. டிஆர்பி போர்ட்லேருந்து அஃபிஷியல் நியூஸ் இப்போ வரைக்கும் நமக்கு வரல, அவங்க ரிலீஸ் பண்ணவும் இல்லை. மேபி இது ரிலேட்டடாக டுமாரோ ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இல்லை டுமாரோ பண்ணலை அப்படின்னா 100% வந்து அக்டோபர் 12 எக்ஸாம் தான், அதில் எந்த மாற்றமே கிடையாது. இருக்கிற 2 டேஸ் தான் இருக்குது. இந்த 2 டேஸில் நீங்கள் எதையும் ஒரி பண்ணிக்காமல் உங்களோட ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மேலே எஃபர்ட் போட்டு ஸோ நம்பிக்கை வச்சு நீங்கள் படிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக பண்ணுவீங்க. அதுக்கு Viyas academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ அதனால் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே நீங்கள் இருந்து படிக்காதீங்க. அக்டோபர் 12 அதான் எக்ஸாம். ஹால் டிக்கெட்லேருந்து எல்லாமே நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இனி போஸ்ட்போன் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. மேபி டுமாரோ அதுக்கான ஃப்ரெஷ் ரிலீஸ் கொடுத்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா நிறைய ஃப்ரெஷர் இருக்குது. அதாவது நீங்கள் கேட்குறது வந்து நியாயமான கோரிக்கை தான், அதை யாருமே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் டிஆர்பி போர்டு தான் அதை கன்சிடர் பண்ணணும். மேபி அவங்க ஒரு வேளை வந்து நாளைக்கு டுமாரோ இது ரிலேட்டடாக ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க அப்படின்னா எக்ஸாம் போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இல்லை டுமாரோ தான் ஃபைனல், டுமாரோ வரல அப்படின்னா எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. அக்டோபர் 12 கண்டிப்பாக எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இருக்கிறது இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. அந்த 2 டேஸில் எந்த அளவுக்கு உங்களால் எஃபர்ட் போட முடியுமோ, உங்களுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் உங்களோட ஹெல்த் கண்டிஷன். உங்களோட ஹெல்த்தை மட்டும் நீங்கள் கரெக்டான வேலை வந்து நீங்கள் வந்து இருக்கிற 2 டேஸில் வந்து நல்லா தூங்குங்க. ஸோ கிடைக்கிற டைமில் நல்லா தூங்குங்க. எந்த அளவுக்கு ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஹெல்த்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே இந்த 2025ல் PGTRBயில் எக்ஸாமில் எல்லாருமே சக்ஸஸ் பண்ணணும். அதுக்கு Viyas academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிடும். அக்டோபர் 12 எழுத போகிற ஆல் டீச்சர்ஸ்க்குமே Viyas academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Okay friends, thank you.